Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து அத்தை இல்லை வேண்டாம், நீங்கள் போய் எல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க, எந்த விஷயமோ அதை நானே வந்து பார்த்துக்கிறேன், என்ன நடந்தாலும் சரி அத்தை எல்லா விஷயத்தையுமே நானே வந்து சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் என்ன உண்மையோ அதை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. அவர் என் கூட வாழுறதும் அவருக்கு ஏற்ற பொண்ணு கூட வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் இது எல்லாமே உங்களுடைய முடிவு தான், இதில் நான் எந்த விஷயத்துலையுமே தலையிட மாட்டேன். அவர் என்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டால் கூட அதை தர நான் தயாராக இருக்கேன் நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்னடி பேசிட்டு இருக்க, உன் புருஷனை நீ வந்து எல்லாரும் முன்னாடி எல்லாத்துக்காகவும் விட்டு கொடுப்பியா, வேற என்ன பண்ண சொல்றீங்க அத்தை, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நான் ரொம்பவே வந்து கஷ்டத்துல இருக்கேன், நான் அவரை வந்து விட்டு விலக போறேன், அதை நினைச்சு ரொம்பவே வருத்தமா இருக்கு. அவர் இப்போ வரைக்குமே நான் வந்து செஞ்ச சின்ன தப்பவே மன்னிக்காம இருக்காரு. நான் பிரெக்னெண்டா இருக்கேன்ற விஷயத்த வந்து நான் தான் மறைச்சேன்ற விஷயம் அவருக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது என்னத்தை என்னால பண்ண முடியும் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க. நீ என் பையனுக்கு ஏற்ற பொண்ணு, உன்னுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், உன் குடும்பத்துல இருக்கவங்க இந்த விஷயத்த மறைச்சதுக்கு நீ என்ன பண்ணுவ, இதுல உன்னுடைய தப்பு எதுவுமே இல்லையே, அப்ப நீ எதுக்காக நீ அவள் வருத்தப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மோகனா வந்து நம்ம தமிழுக்கு சப்போர்ட்டா நீ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த அப்படியே கண்டினியூ பண்ண. ஒரு இன்சிடென்ட் நடந்து அதனால வந்து கர்ப்பம் கலைஞ்சிருச்ச மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மோகனா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.